மைவித்திரி உறவுகளுக்கு வணக்கம். அசோக் ஸ்ரீநிதிக்கு எதிராக நடந்த கொலை முயற்சியில் அவர் கமிஷனர் ஆஃபீஸில் போய் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு சத்தியம் தொலைக்காட்சிக்கு. அதை நான் பார்த்தேன். இப்போ எனக்கு வந்து அதை பார்த்த உடனே சில கேள்விகள் தோணுது, சில கோரிக்கைகள் அந்த தம்பிக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதை வந்து நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அசோக் ஸ்ரீநிதியும் இதை கேட்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். தம்பி, முதல்ல உங்களுக்கு எதிராக நடந்த கொலை முயற்சிக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் சத்தியம் டிவிக்கு கொடுத்த பேட்டியை நான் பார்த்தேன். முதல்ல நீங்கள் வந்து ஒரு சமூக ஆர்வலர், ஒரு பல நிறுவனங்களை மூடுறதுக்கு நீங்கள் போராடி இருக்கீங்க. 50 செங்கல் சூளையை மூட சொல்லி நீங்கள் போராட்டம் பண்ணதை நான் யூடியூப்பில் பார்த்துருக்குறேன். சட்டவிரோத மணல் கொள்ளைக்கு எதிராக நீங்கள் போராடி இருக்கீங்க. டாஸ்மாக்குக்கு எதிராக நீங்கள் போராடி இருக்கீங்க. அதையும் நாங்கள் வீடியோவாக பார்த்துருக்குறோம். இப்படி எத்தனையோ போராட்டங்கள் பண்ணி இருக்கிறீங்க. ஒரு யூடியூப்பில் ஒரு மாமிக்கு எதிராக கூட நீங்கள் போராடி இருக்கிறீங்க. இப்படி எத்தனையோ போராட்டங்களுக்கு நடுவில் மைவித்திரிக்கு எதிராகவும் நீங்கள் போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. கடந்த ஒரு வருடமாக நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. தம்பி, உங்களை கொலை பண்ண வந்த பையன்களுக்கு 20-25 வயசு இருக்குன்னு சொன்னீங்க. ஓகே, நியாயமான விஷயம். ஆனால் அவங்க மைவித்திரியோட கூலியாள்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? தம்பி, நீங்கள் ஒரு சமூக ஆர்வலர். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நிறைய எதிரிகள் இருப்பாங்க. நீங்கள் ஏதோ மைவித்திரிக்காக மட்டுமே போராடின மாதிரி உங்களை ஏன் சுருக்கிக்கிறீங்க? ஏன் நீங்கள் போராடின செங்கல் சூளைக்காக போராடினீங்க இல்லையா, அதில் ஒரு ஓனருக்கு உங்கள் மேலே கோபம் வந்திருக்காதா? இதை மணல் கொள்ளைக்கு எதிராக போராடினீங்க, அதில் யாருக்குமே உங்கள் மேலே கோபம் வந்திருக்காதா? டாஸ்மார்க் நம்ம குடிமகன்களுக்கு உங்கள் மேலே கோபம் வந்திருக்காதா? இப்படி யாருக்குமே உங்கள் மேலே கோபமே வந்திருக்காதா சொல்லுங்கள்? மைவித்திரியில இருந்து தான் முயற்சி பண்ணாங்கன்னு நீங்கள் எப்படி அவ்வளோ அடித்து சொல்கிறீங்க? அதுவும் அந்த பசங்க முகத்தை பார்த்த உடனே 5-6 கேஸ் இருக்கும் அவங்க மேலேன்னு சொல்கிறீங்க. அப்போ 5-6 கேஸ் இருந்த ஆளை வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கேஸை செட் பண்ணீங்களாங்கிற டவுட் எல்லாருக்கும் வரும் இல்லையா? 2451 கோடி மோசடி, 1 கோடி 2 கோடி இல்லை, 9.5 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. 2451 கோடி திருடிட்டாங்கன்னு வேற சொல்கிறீங்க. இது வந்து புது கதையாக இருக்குது. எம்டி வந்து யார் வீட்டு பீரோவுலையும் இருந்து திருடிக்கிட்டு போகலைங்க. நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் கம்பெனியை நம்பி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம், எங்களுடைய பணம். நீங்கள் எதுக்காக இவ்வளவு கவலைப்படுறீங்கிறது தான் புரிய மாட்டுக்கு. மக்கள் மேலே உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா எம்டி வெளியே வர்றதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. எம்டி வெளியில் வந்தாங்கன்னா பணம் போடுவாங்க, மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. உங்களுக்கு மக்களோட நலன் மேலே தானே இவ்வளோ அக்கறைப்படுறீங்க, அப்போ நீங்களும் சந்தோஷப்படுங்க. இல்லை எம்டி வெளியில் வந்து பணம் போட்டுருவாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்களான்னு தெரியல.
ஆகஸ்ட் 28, 2023 நான் முதல் முதல்ல புகார் கொடுத்தேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஆப் முடக்கப்படலை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் புகார் கொடுத்த உடனே ஆப்பை முடக்கிடணுமா? இது என்ன நியாயம் இருக்குது? ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் சரி, அவனுக்கான நியாயத்தையும் விசாரித்து தானே கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் புகார் கொடுத்த, நீங்கள் பொய் புகார் கொடுப்பீங்க. நீங்கள் கொடுக்குற புகாருக்கெல்லாம் உடனே வந்து ஆப்பை முடக்கிடணும்னு எதிர்பார்க்குறீங்களே, நீங்கள் எப்படி சமூக ஆர்வலராக இருக்க முடியும்? உங்களுக்கு வந்து சமூக ஆர்வலர் நீங்கள் தான் சொல்லிக்கணுமோ தவிர உங்களை யாருமே சமூக ஆர்வலர்னு ஏற்றுக்க மாட்டாங்கப்பா. 9.5 லட்சம் மக்களுக்காக நான் போராடணும்னு சொன்னீங்களே, அந்த மக்கள் யார் உங்களை ஏற்றுக்கிட்டாங்க? அதை பற்றி நீங்கள் என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சால் மக்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்கங்க. ஆனால் நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யலை, அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. நீங்கள் தான் மக்களுக்கு நான் நல்லது செய்கிறேன், நான் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எது நல்லதுங்க? ஜூன் 4 எம்டியை வந்து வெளியில் வச்சுருந்தா எம்டியே வந்து அமௌண்ட் போட்டு விட்டுருப்பாங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த கேஸ்னால தானே இப்போ வந்து எம்டி வந்து உள்ளே இருக்கிறாங்க. எங்கள் மக்கள் எல்லாமே பணம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நீங்கள் செய்யற நன்மையா? இதான் ஒரு சமூக ஆர்வலரோட அக்கறையா? நீங்களே சொல்லுங்க. ஒரு மனுஷன் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்துக்கு எவன் வந்து உதவி செய்யறானோ அவன் தான் சமூக ஆர்வலர், அல்லது அவன் கஷ்டப்படாம இருக்கணும்னு நினைக்கிறவன். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மக்கள் கஷ்டப்படுறத பார்த்து உட்காந்து பேசி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படியெல்லாம் ஒரு மக்களுக்கு வந்து மன உளைச்சலை கொடுக்க முடியும்னு தினமும் விதவிதமா சிந்திச்சு சிந்திச்சு பேசுறீங்க. ரூம் போட்டு யோசிப்பீங்களான்னு தெரியல ரெண்டு பேரும். அப்புறம் நாங்கள் உண்மையை தான் பேசுகிறோம், நாங்கள் உண்மையை தவிர வேறொன்றும் பேசவில்லை அப்படின்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, நீங்கள் பேசுகிறத யாராவது நம்புறாங்களா? யாராவது ஒருத்தர் நம்பி இருந்தாங்க அப்படின்னா அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்களா? எல்லாத்துக்குமே எம்டி மேலே நம்பிக்கை இருக்கு. நீங்கள் வந்து எவ்வளவோ இடைஞ்சல்கள் வந்து கம்பெனிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறீங்க போலீஸ் வந்து ஆக்ஷனே எடுக்கலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் கொடுத்த புகாருக்கு ஆக்ஷன் எடுத்து தான் ஒரு வருடமாக கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சென்னையில் உள்ள யூஓடபிள்யூக்கும் நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால மட்டும்தான் மாற்றப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் ஆக்ஷனே எடுக்கலைன்றது போலீஸ் மேலேயே நீங்கள் புகார் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு லாஸ்ட்டில் மனுஷனையே கடிக்கிறதுங்கிறது இதுதாங்க. எல்லார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தீங்க, லாஸ்ட்டில் போலீஸ் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. சரி, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஒரு ஒரு காமெடி தான் ஞாபகம் இருக்கு. நீ என்னப்பா உனக்கு என்னப்பா நீ என்ன வேணாலும் பேசுவ அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போங்கங்க. ஆனால் உண்மை என்னங்கிறத விசாரித்து கண்டிப்பாக தீர்ப்பில் சொல்லுவாங்க. நீங்கள் எப்போவுமே ரொம்ப கூலாக சிரிச்சுக்கிட்டே பேசுகிற ஆள். ஆனால் இப்போ அவ்வளோ பயம், அவ்வளோ பதட்டம், வெயிலில் வெளியே வந்துருவாங்கிறீங்க, என்னென்னமோ பேசுகிறீங்க. வெளியில் வந்துடுறதுனால உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? வெளியில் வந்தால் எம்டி வந்து பணம் போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் கம்பெனி வந்து வேற லெவலில் டெவலப் ஆகிடும் அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்களா?
ஆகஸ்ட் 28, 2023 நான் முதல் முதல்ல புகார் கொடுத்தேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஆப் முடக்கப்படலை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் புகார் கொடுத்த உடனே ஆப்பை முடக்கிடணுமா? இது என்ன நியாயம் இருக்குது? ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் சரி, அவனுக்கான நியாயத்தையும் விசாரித்து தானே கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் புகார் கொடுத்த, நீங்கள் பொய் புகார் கொடுப்பீங்க. நீங்கள் கொடுக்குற புகாருக்கெல்லாம் உடனே வந்து ஆப்பை முடக்கிடணும்னு எதிர்பார்க்குறீங்களே, நீங்கள் எப்படி சமூக ஆர்வலராக இருக்க முடியும்? உங்களுக்கு வந்து சமூக ஆர்வலர் நீங்கள் தான் சொல்லிக்கணுமோ தவிர உங்களை யாருமே சமூக ஆர்வலர்னு ஏற்றுக்க மாட்டாங்கப்பா. 9.5 லட்சம் மக்களுக்காக நான் போராடணும்னு சொன்னீங்களே, அந்த மக்கள் யார் உங்களை ஏற்றுக்கிட்டாங்க? அதை பற்றி நீங்கள் என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சால் மக்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்கங்க. ஆனால் நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யலை, அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. நீங்கள் தான் மக்களுக்கு நான் நல்லது செய்கிறேன், நான் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எது நல்லதுங்க? ஜூன் 4 எம்டியை வந்து வெளியில் வச்சுருந்தா எம்டியே வந்து அமௌண்ட் போட்டு விட்ருப்பாங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த கேஸ்னால தானே இப்போ வந்து எம்டி வந்து உள்ளே இருக்கிறாங்க. எங்கள் மக்கள் எல்லாமே பணம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நீங்கள் செய்கிற நன்மையா? இதான் ஒரு சமூக ஆர்வலரோட அக்கறையா? நீங்களே சொல்லுங்க. மோசடி நடக்கும்போது நாங்கள் தடுத்துருக்குறோம், இது தப்பா அப்படின்னு கேட்குறீங்களே. நீங்கள் தடுக்கலைங்க, தடுக்க முயற்சி பண்ணீங்க. ஆனால் எங்கள் கம்பெனி நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. எங்களை எக்ஸ்பைரியான பொருளை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வேற பொங்குறீங்க. எந்த ஸ்டோரில் எக்ஸ்பைரியான பொருளை விற்றாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் காமிங்க. உங்களால் ஆதாரப்பூர்வமாக அதை நிரூபிக்க முடியுமா? ஒரு மனிதன் கூட சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த சாப்பாடு ஏதாவது ஒரு ஜீவனுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் சமூக ஆர்வலர். ஆனால் நீங்கள் மைவித்திரியில் உள்ள பொருளெல்லாம் எக்ஸ்பைரி ஆக போகுது ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குஷியாக நீங்களும் உங்கள் கூட சேர்ந்த ஆளும் சேர்ந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களால் எப்படி சிரிக்க முடியுது? ஒரு உணவுப் பொருள் வீணாக போனால் அதை பார்த்து கவலைப்படுறவன் தான் சமூக ஆர்வலரோ தவிர அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவன் வந்து சமூக ஆர்வலர் கிடையாதுங்க. இந்த பகுத்தறிவு கூட இல்லாமல் மைவித்திரியில் யாருமே இல்லை. அதனால் நீங்கள் சொல்கிற பொய் புகார்கள்லாம் வந்து எடுபடாது. கண்டிப்பாக எங்கள் எம்டி வந்து வெளியில் வருவாங்க, பேமெண்ட் போடுவாங்க. எங்கள் கம்பெனி முன்னை விட வேகமாக வளரப்போகுது. நீங்கள் எல்லாரும் அந்த பதட்டமும் பயத்துலேயும் தான் நீங்கள் உளறிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
எம்டிக்கு பெயில் கிடச்சிடுன்னு உங்கள் வாயால் நீங்களே சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி. நாங்களும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நீங்கள் உண்மையான சமூக ஆர்வலராக இருந்தால் உங்கள் கணக்குப்படி 9.5 லட்சம் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால் நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்க. இல்லை உங்களுக்கு மகிழ்ச்சி வரலை அப்படின்னு சொன்னால் உங்களை சொல்லி குத்தம் இல்லை தம்பி, நீங்கள் இருக்கிற இடம் அப்படி.
எந்த இடம்னு யோசிக்கிறீங்களா? எங்களுக்கு 25 சீட்டு கொடுத்துருந்தா தமிழ்நாட்டோட பேர் வந்து பட்ஜெட்டில் இடம் பெற்றிருக்கும் அப்படின்னு சின்ன மாங்காய் சொல்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு ஒரு முதலமைச்சரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த முதலமைச்சரை கோட்டையில் போய் பார்க்கறது எனக்கு பெரிய அவமானம் அப்படின்னு சொல்கிற பெரிய மாங்காய். இதுக்கு நடுவில் நீ ஒரு பிஞ்சு மாங்காய். உங்கள் சமூக ஆர்வம் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படிப்பட்ட சமூக ஆர்வலர் அப்படிங்கிறது இதுக்கு மேலே எங்களுக்கு புரிய வைக்கணுமா என்ன? நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். மைவித்திரி மக்கள் எல்லாம் பாமர மக்களும் கிடையாது, அவங்கள ரட்சிக்க வந்த ரட்சகரும் நீங்கள் கிடையாது. மைவித்திரி மக்கள் எங்களை நாங்கள் காப்பாற்றிக்குவோம், உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. உங்களோட பாதுகாப்புக்கு மனு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும், நீங்கள் நீடூடி வாழணும். நல்லா ஓடிட்டுருக்கிற கம்பெனிகளுக்கு இழுத்து மூடுற வேலையை சமூக ஆர்வலருங்களை போர்வையில் செய்யறதுக்கு உங்களை விட்டால் வேறு ஆளே கிடையாது தம்பி. உங்கள் சேவை நாட்டுக்கு தேவை. நீடூடி வாழ்க, வாழ்க வளமுடன். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்.